எப்போவுமே வீட்டில் வந்து அவல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த அவல் வச்சு நம்ம வந்து நிறைய ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி சிம்பிளாக ரொம்ப டைம் எடுக்காமல் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிலாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெல்லம் வந்து ஒரு 300 கிராம் வெல்லம் நல்லா துருவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி வந்து 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த பாகு பதெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி கரைஞ்சி வந்தாலே போதும். இதுக்கப்புறமேலு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பாகு வெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம அப்புறமேலே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமேலு முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு அதே சமயம் பாதாமும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பாதாம் சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா வந்து நீட்டு வாக்கில் வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் கலர் நல்லா மாறினதுக்கப்புறமேலு திராட்சை வந்து ஒரு கைப்பிடி அளவு திராட்சை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. திராட்சையை போட்டு வறுக்கும்போது கொஞ்சம் நல்லா உப்புசமாக வரும். அந்த டைம் வரைக்கும் நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நெய் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்க்க வேணாம், அதுலேயே கொஞ்சம் நெய் இருக்கும். அதில் வந்து நம்ம தேங்காய் வந்து பெரிய தேங்காய் வந்தால் நீங்கள் வந்து பாதி எடுத்துக்கோங்க, சின்ன தேங்காய் வந்தால் முழுசாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து அந்த நெய்யில் போட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காயை வந்து நம்ம துருவின தேங்காயை வந்து நெய்யில் போட்டு வறுக்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரமாக நம்ம செய்கிற ஸ்வீட் வந்து கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கெட்டு போகாமல் நல்லா வச்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இதை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் கடாயில் வந்து இதை வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சேர்த்த நெய் வந்து காலி ஆகிட்டதுனால ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து அவல் வந்து நார்மல் அவல் பார்த்திங்கன்னா ஒயிட் அவல் வந்து நீங்கள் வந்து 1/4 கிலோ வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த நெய் வந்து நல்லா ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த அவல் வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து பொரிஞ்சு அந்த சோறு மாதிரி வரணும். அந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி புஷ்ஷுன்னு வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அப்படியே அதே சட்டியில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வெல்லம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் பார்த்திங்களா, வெள்ளை சிரப்பு, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த சிரப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை சிரப்பை வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ட்ரை ஆகும். அது அளவுக்கு நான் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியோட லெவல் வந்து நீங்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து 1.5 கப்பு கூட நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த வாசனைக்கும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
கொஞ்ச நேரம் நல்லா கிளறின உடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து ஜூஸியான ஃப்ளேவருக்கு நான் வந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கோங்க. அப்படியே அந்த நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அப்படியே சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் அந்த தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிவிடும் நல்லா. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இந்த மாதிரி நிறைய நெய்யில் வறுத்துட்டு போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த கிரேட்டட் கோகோனட் இருக்கும் பார்த்திங்களா, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் நல்லா கெட்டு போகாமல் நல்லா வந்து இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே இந்த அவல் ஸ்வீட் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம முந்திரியும் பாதாமும் ஃபஸ்ட்டு நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அப்படியே சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. பாதாம் பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் முந்திரி திராட்சை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும், ரொம்ப நல்லா தான் இருக்கும் அது. ஃபைனலாக இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து சூப்பராக வந்து விழுகணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சர்வ் பண்ணிக்கலாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி கூட சாப்பிட்லாம், இல்லை வந்து அப்படியே கிண்ணத்தில் போட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.